Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் சைடு வந்துட்டு ஒரு நிதி நிறுவனம் வந்துட்டு ஒரு மோசடி செஞ்சதாக சொல்கிறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது 20 மாதம் கழித்து 2 மடங்காக ரெட்டிப்பாக வந்து தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி 2 மாதத்தில் வந்து ரெட்டிப்பாக வந்து பணம் வரும்னு பார்த்தீங்கன்னா வரதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. அப்போ வந்துட்டு அந்த நிறுவனத்தை வந்து முதலீடு செஞ்சவங்க வந்துட்டு எல்லாம் வந்து புகார் கொடுக்குற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க ராமநாதபுரம் சைட்லேருந்து. அதனால் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு வாட்டி நீங்கள் முதலீடு பண்ணுறீங்கன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த நிறுவனம் வந்துட்டு 20% அதிகபட்சமாகவே ஒரு வருஷத்துக்கு 20% லாபம் எடுக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் அந்த நிறுவனம் சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு வந்துட்டு 50%க்கு மேலே வந்து நாங்கள் ப்ராஃபிட் தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு 2 வருஷத்தில் வந்து அந்த பணம் வந்து ரெட்டிப்பாக ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50%க்கு மேலே. இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க்ல வந்துட்டு நமக்கு லோன் தரத்துக்கு பதிலாக அவங்க வந்துட்டு இந்த பிஸ்னஸே பண்ணிவிட்டு அவங்க வந்து ரெட்டிப்பாக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க லோன் கொடுத்துட்டு 8% 10%க்குலாம் லோன் தரணும்னு அவங்களுக்கு அவசியமே இருக்காது. பேங்க் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 10-15% மேலே வந்து லோன் கொடுத்து நம்மள்ட்ட இருந்து வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிதி நிறுவனம் சொன்னது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு 50%க்கு மேலே வந்து சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் அமௌண்ட்டை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக பாருங்கள். எந்த ஒரு பெரிய நிறுவனமாக இருந்தாலும் 50%க்கு மேலாம் வருஷத்துக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுக்க முடியாது. கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா போட்டாலும் 1.5 லட்ச ரூபா வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து எடுக்க முடியாது. அப்படி எடுக்கிற நிறுவனமாக இருந்தால் அது பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருப்போம். அவங்க வந்துட்டு சின்ன சின்ன கம்பெனியில் வந்துட்டு சின்ன சின்ன ஊரில் வந்துட்டு இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, நகர்ப்புறத்தில் நான் சிட்டி சைடில் வந்து பண்ணிக்கிட்டு இருந்ததை இப்போ கிராமப்புறத்துக்கு வந்து மூவ் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்துட்டு அவங்க யார்கிட்ட வந்துட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெளிவாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. எப்படி எப்படி பண்ணணுமோ இது பண்ணணும், அமௌண்ட்டை வந்து வாங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டான இடத்துல வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா தான். இப்போ வந்துட்டு ஒரு 5 லட்சம் நீங்கள் கொடுத்து அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. ஒரு அடுத்த வருஷம் 20 மாதம்னா 1.5 வருஷத்தில் வந்துட்டு எனக்கு வந்துட்டு டபுளாக வந்துடும் அந்த அமௌண்ட் அப்படின்னு. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து 5 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு ஒரு ஃப்ளாட் வாங்கியிருந்தா கூட அது உங்களோடது. ஆனால் வந்துட்டு இப்போ வந்துட்டு ரொம்ப ஆசைப்பட்டதுனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காம போயிடுச்சு. அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் எதில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் அதில் ரிட்டர்ன்ஸ் வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிற சொல்லிட்டு நீங்கள் பார்த்துங்க. அந்த அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் வருமா அப்படிங்கிறது வந்து நீங்கள் தான் முடியும். வீசில் இல்லைம்மா, இதுதான் இருக்குது. ஆஸ்மாலின் இருக்குது, இதுதான் இருக்கு. வீசிலின் இல்லைம்மா, இல்லைம்மா. அதனால் வந்துட்டு நீங்கள் எவ்வளோ வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். எந்த அதில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதோட ரிட்டர்ன்ஸ் எவ்வளோங்கிறத பார்த்துங்க. அதுக்கப்புறம் அது பின்னாடி வந்துட்டு எவ்வளோ வந்து ப்ராஃபிட் வந்திருக்கு, லாஸ் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் ஷேர் மார்க்கெட்லேயே இன்வெஸ்ட் பண்ணாலும் வந்துட்டு 50% வந்து எடுத்து தருவேன்னு சொல்லிட்டு எந்த ஒரு நிறுவனம் சொன்னாலும் நம்பாதீங்க. ஏன்னா 50% எடுக்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் வந்துட்டு 50% எடுக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். வருஷத்துக்கு வந்து 50%லாம். இப்போ வந்துட்டு நீங்கள் எஃப்டி ஆர்டிஏ எடுத்துட்டிங்களான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்துட்டு கொடுக்குறது வந்து 7% 8% தான் கொடுக்குறாங்க. அதுக்கு மேலே அவங்க வந்து வட்டி வச்சு கொடுத்து அவங்க வந்து கம்பெனி வந்து ரன் பண்ணணும். இப்போ பேங்க் சைட்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படி தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு அந்த அளவுக்குலாம் வந்துட்டு யாருமே வந்து ப்ராஃபிட் வந்து எய்ம் பண்ணிட முடியாது, சம்பாதிக்க முடியாது. இப்போ வந்துட்டு நீங்களே வந்துட்டு ஸ்டாக் வந்து பிக் பண்ணிங்கன்னா சில பேர் வந்துட்டு நானே வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுறேன், அதோட பெரிய மொத்த ரிஸ்க்கையும் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறவங்க அவங்களுக்கு அவங்களே வந்துட்டு பண்ணிக்கிட்டா மட்டும் தான் வந்துட்டு அந்த 50% 100% ரிட்டர்ன்ஸ்லாம் வந்து எடுக்க முடியும். அது வந்துட்டு எப்படி சொல்கிறது, அது காட் கிரேஸாக இருக்கணும். எப்பயாவது வந்து ஃப்ளூக்கில் வந்து நடந்தால் தான் வந்து நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்துட்டு
இவர் வருவாரு, பாத்துக்க. மோத்த 2 மூட்டை அரிசி அந்த சாக்கு தூக்கி விட்டுருங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா
நான் பழத்தை வேணா எடுத்து போடுறேன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா சரிண்ணா ஓகேண்ணா. அதனால் வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து கரெக்டான இடத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். யார் சொல்கிறாங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ என் ரிலேட்டிவ் சொல்கிறாங்க அதனால் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், என் ஃப்ரெண்டு வந்து அந்த இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான் அதனால் நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் அதில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு தெளிவான ஐடியா இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா வந்துட்டு வேண்டாம் விட்டுறலாம். இப்போ வந்துட்டு அவங்க வந்து கிராமப்புறத்துலலாம் வந்துட்டு எதுவுமே தெரியாது, சரி ஒரு வருஷத்துக்கு வந்துட்டு பங்காளி வந்து கட்டிட்டான், ஒரு வருஷத்தில் வந்து அவனுக்கு 2 லட்ச ரூபா வந்துடும், நீங்களும் போய் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லியிருப்பாங்க. அதனால கூட அவங்க போயிட்டு உடனே வந்துட்டு இப்போ அவர் கட்டிவிட்டாப்ல நீங்களும் போங்களேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ஊர் சைடில். அதை நம்பிட்டு கூட வந்துட்டு ஒவ்வொருத்தங்களும் வந்து அந்த ஊர்லேருந்து போய் கூட காசு கட்டி அவங்க வந்துட்டு அடுத்த அடுத்த மாதத்தில் வந்து வந்து ரிட்டர்ன்ஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கூட இருந்திருப்பாங்க. அது மாதிரி நீங்கள் வந்து ஏமாந்துடாதீங்க. நீங்கள் வந்துட்டு முதலீடு பண்ணுறதா இருந்தால் ஒரு லேண்டோ எதுவோ உங்களுக்கு நகை வேணுமோ, கோல்டோ லேண்டோ இல்லை ஷேர் மார்க்கெட்டோ எதுவாக இருந்தாலும் அது உங்களோட ரிஸ்க் தான். நீங்கள் வந்துட்டு அதில் வந்து லாபம் வருமா நட்டம் வருமாங்கிறத பாருங்கள். அதில் வந்துட்டு நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு ப்ளேம் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். நிறையா நிதி நிறுவனம்லாம் வந்துட்டு இப்படி தான் வந்துட்டு ஏமாத்துறாங்க. எல்லா நிதி நிறுவனத்தையும் குறை சொல்ல, அதையும் வந்து நான் தெளிவாக சொல்லிடுறேன். எல்லா நிதி நிறுவனத்தையும் குறை சொல்ல, இந்த மாதிரி 50% ரிட்டர்ன்ஸ் தரேன், 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு 2 லட்ச ரூபாய் தரேன் அப்படின்னு சொல்கிற நிதி நிறுவனத்தெல்லாம் வந்து நீங்கள் வந்து நம்பி வந்துட்டு இது பண்ணாதீங்க. ஏன்னா முடியாது. அதுதான் உண்மையான இது சொல்லணும்னா 50% ரிட்டர்ன்ஸ்லாம் வந்து எடுக்கிறது கஷ்டம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான அமௌண்ட்டை வந்துட்டு எப்படி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நீங்கள் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்துட்டு கரெக்டான இடத்துல வந்து கரெக்டான பிளேஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ரிட்டர்ன்ஸ் வர்றதுக்கு லேட்டு தான் ஆகும். சில இதெல்லாம் வந்து ரிட்டர்ன்ஸ் வரதுக்கு இப்போ வந்து அவர் சொன்னார்ல 1 லட்சம் வந்து 2 லட்ச ரூபா நீங்கள் எப்படி போட்டிருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 வருஷம் இல்லைன்னா 9 வருஷம் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அந்த டபுள் மடங்கு வருது. ஆனால் 2 வருஷத்துக்குள்ள வர்றதெல்லாம் 1.5 வருஷத்துல வர்றதெல்லாம் ரொம்ப சாத்தியமே இல்லாத இது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பண்ணும்போது தெளிவாக பண்ணுங்கள். ஏன்னா காசு நீங்கள் சேர்த்துதுங்க, ஒவ்வொரு ரூபாயாக நீங்கள் வந்து சேர்த்து அவங்கள்ட்ட வந்து கொடுத்துருப்பீங்க. சில பேர் கடன் வாங்கி கூட போட்டிருப்பாங்க. சரி அடுத்த வருஷம் வந்துடும்ல, இப்போ வந்துட்டு பேங்க்கில் வந்து 1 லட்ச ரூபா தானே வச்சோம்னா வந்துட்டு 8,000 ரூபா கட்டினா போதும், 10,000 ரூபா கட்டினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த 1.5 வருஷத்தில் வந்துட்டு நமக்கு 2 லட்ச ரூபா வந்துடும் சொல்லிட்டு அப்படி கூட பண்ணவங்களாம் இருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் தான் பார்த்துக்கணும். மறந்துடாதீங்க உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.